யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவோண நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சந்திரன். திருவோண நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தசையில் தான் பிறக்கிறாங்க. ஒரு 5 வருஷம் இருக்கிற மாதிரி இருக்கும். சந்திரனுக்கு அப்புறமா செவ்வாய் தசை ஆரம்பிக்கும். அது ஒரு 7 வருஷம். ஸோ 12 வயசு வரைக்கும் இந்த 2 தசைகள் போயிட்டுருக்கும். அடுத்து இள வயசுலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை ஆரம்பிச்சிடுது. ராகு தசை 18 வருஷம். அந்த 18 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை தான் போகிற மாதிரி இருக்கும். 30 வயசுக்கு அப்புறமா தான் குரு தசை வருது. 46 வயசு வரைக்கும், அதாவது 16 வருஷங்கள் 46 வயசு வரைக்கும் குரு தசை போகும். ஸோ இப்போ இவங்களுக்கு உண்டான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். நார்மலாகவே திருவோண நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான மனுஷங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் அதிபதி அப்படிங்கிறதுனால ரொம்ப கூலாகவே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் பதட்டமே பட மாட்டாங்க. ரொம்ப ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க படிப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது படிப்பு மேலே ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. புதனுடைய அமர்வு பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். புதன் வந்து அஸ்தங்கம் ஆகாமலோ நீசமாகாமலோ இருக்க பட்சத்தில் படிப்பு அப்படின்றது உங்களுக்கு எந்த தடைகள் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கால் புதன் நீசமாகியோ இல்லை அஸ்தங்கமாகியோ இல்லை ராகுவோட பிடியிலையோ இருந்தால் நமக்கு படிப்பு அப்படின்றது கொஞ்சம் தடைகள் வர மாதிரியா இருக்கும். ஆவரேஜாக படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படின்ற மாதிரி இருக்கும். இள வயசில் ராகு வர்றதுனால விளையாட்டு மேலே அதீதமான ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, விளையாட்டு, பொழுதுபோக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஈர்ப்பு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ராகு அப்படின்னும் பொழுது அந்த திருவோண நட்சத்திரத்தோடு சேர்கிற சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா காதல் வரதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இள வயசு ராகு என்னெல்லாம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் செஞ்சே தான் செய்யும். நம்ம தான் அதிலிருந்து கொஞ்சம் சுதாரிப்போடு இருந்துக்கணும். இந்த ராகுவோடைய தசை வந்து 30 வயசு வரைக்கும் போகுது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த சமயத்தில் படிப்புன்றது ஒரு பக்கம், அது புதனோட காரகத்துவத்தை வச்சுட்டு அழகாக போயிட்டே இருக்கும். வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறது சின்ன சின்ன தடைகளோடு கிடைக்கிற மாதிரியாக இருக்கும். அது வந்து என்ன காரணம் அப்படின்றத பற்றி நான் கடைசியாக சொல்கிறேன். வேலை கிடைக்கிறதுக்கு சின்ன சின்ன தாமதங்கள் வரலாம். மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். சிலர் வெளியே சொல்லிடுவாங்க, சிலர் சொல்லவே மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டே இருப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா மனோகாரகன். இந்த சந்திரனுக்கு உண்டான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால என்ன யோசிக்கும்னா ஒரு ஒரு விஷயத்தையுமே நெகட்டிவாக யோசிக்கும். எனக்கெல்லாம் நடக்காது, எனக்கு இப்படிலாம் தோணாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்களே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தாழ்வாக யோசிக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை நிறைய அவங்க கடந்து வருவாங்க. ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது வளர்ப்பிற காலங்களில் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாங்க. சந்திரன் அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் வானில் வந்து தேயிற சமயத்தில் நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். பௌர்ணமி வரக்கூடிய அந்த வளர்பிறை சமயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் நிலவும். இது வந்து சந்திரன் அதிபதியாக இருக்கிற நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி குணாதிசயங்கள் மாறும். பிரிஸ்காக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வளர்பிறை காலங்களில் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்பயுமே மனசை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுக்கக்கூடிய நபர்கள், இமேஜினேஷன் பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள்.
சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்பனா சக்திகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது நல்ல கற்பனைகளா இல்லைனாக்கா நமக்கு தேவையில்லாத கற்பனைகளா அப்படின்றத நம்ம வந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுல பொறுத்து தான் இருக்குது. எப்படி நமக்கு எது தேவையோ அது வரைக்கும் மூளைக்கு கொண்டு போங்க. தேவையில்லாத விஷயங்களை மைண்டுக்கு கொண்டு போகவே போகாதீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு ஒரு விஷயம் பார்த்து பார்த்து நம்ம செய்கிறோம் அப்படின்னாலும் அதில் ஏன் இவ்வளவு தடைகள் வருது அப்படின்னு ரொம்ப யோசிச்சிருப்போம். திருமண தாமதங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு திருமண தாமதம், வேலை கிடைக்கிறது, தொழில் வந்து அமையிறது, இது எல்லாமே சின்ன சின்ன தாமதங்களோட நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனுடைய அமர்வு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுக்கிரன் நீசமாக இல்லாமல் இருக்கணும். அதாவது நீசமாகவோ பகை வீட்லேயோ உட்காந்துருக்கு அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா பகை கிரகம் உட்காந்துருந்தாலும் நமக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாத்தையும் நம்ம கடந்து வர்ற மாதிரியாக இருக்கும். அஸ்தங்கமாகி இருந்தாலும் நமக்கு சுக்கிரனுடைய காரகத்துவங்களான, அதாவது பண சம்பாத்தியம் அப்படின்னு பார்த்திங்கனாவே சுக்கிரனுக்கு உண்டானது தான். இதெல்லாம் வந்து தடைகளாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி நமக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில் உட்காந்துருக்குன்னா இள வயசுலேயே நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே, அதாவது ராகு திசையில் சுக்கிரன் நல்லா இருக்கிற பட்சத்தில் அந்த சுக்கிர புக்திகள் வர்ற காலத்தில் நமக்கு வேலை கிடைக்கிறது, தொழில் அமையிறது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே தங்கு தடை இல்லாமல் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். திருவோண நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா சுக்கிர தோஷம் கொண்ட ஒரு நட்சத்திரம். சுக்கிர கிரகம் தான் வந்து பார்த்திங்கன்னா தோஷம் அடையுது. சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்பொழுதே ஃபஸ்ட்டு நமக்கு இந்த வீடு வாசல் ரொம்ப ஆடம்பரமாக வாழக்கூடியது எல்லா விஷயமுமே, அதாவது ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் அதில் வந்து சில தடைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஆடை ஆபரண சேர்க்கைகள் இதெல்லாம் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவம். இந்த காரகத்துவம் கொடுக்கக்கூடியது சுக்கிரன் அப்படிங்கிறதுனால அது நமக்கு தோஷப்பட்டிருக்கும் போது அது சார்புடைய விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட வந்து சேர்றதுக்கு சில தடைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வேலை கிடைக்கிறதுனா பணம் சம்பாத்தியமும் அதுதான். ஸோ வேலை கிடைக்கிறது, அதுக்கப்புறம் திருமணம் தாமதம். திருமண தாமதத்துக்கும் சுக்கிரனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு கருதப்படும் ஜாதகர்கள். அதாவது பெண் ஜாதகத்தில் தனக்கு தானே சுக்கிரன், ஆண் ஜாதகத்தில் மனைவி தான் சுக்கிரன். அப்போ சுக்கிர தோஷம்னா பெண்களுக்கும் சேருது ஆண்களுக்கும் சேருது இல்லையா? ஸோ திருமண தடைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இந்த மாதிரியான சுக்கிர தோஷங்கள் தான் ஃபேஸ் பண்ணுது. ஸோ இதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பண்ண வேண்டியது மகாலட்சுமியோட வழிபாடு. ஒரு நாள் பண்ணால் போதுமானலாம் யோசிக்காதீங்க. இது நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி நம்ம மகாலட்சுமி நினச்சிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம லக்ஷ்மி காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். வெள்ளை கலர் தான் ரொம்ப முக்கியமானது. லக்ஷ்மிக்கு உண்டான நிறமே பார்த்திங்கன்னா வெண்மை, சுக்கிரனுடைய நிறம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் வெண்மையான ஆடைகளை பயன்படுத்துங்க. வெண்மையாக இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் பயன்படுத்திக்கிட்டே இருங்க. ஒரு பெண் வாங்கினாலும் நல்லா ஒயிட் கலரில் இருக்க மாதிரியே பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து வெள்ளை வந்து நம்மளை ஈர்க்கணும், அந்த மாதிரி நம்மளை பயன்படுத்திக்கணும். அடுத்து வந்து ரொம்ப அழுது வடிஞ்ச முகமாக இருக்காதிங்க, ப்ரெசன்டபுளாக இருங்க. உங்களை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வேர்வை வாடையோடு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து உங்களை ஆஃப் பண்ணி விட்டுடும். அதனால் சுக்கிரனுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே பளிச்சுன்னு இருக்கிறது, ரொம்ப வாசனையாக வச்சுக்கோங்க, பர்ஃப்யூம் பண்ணிக்கோங்க.
பிரிஸ்காக இருங்க. ரொம்ப வந்து நொடிஞ்சு போன மாதிரிலாம் இருக்காதிங்க. உங்கள் ஆட்டிடியூடில் சில மாற்றங்கள் கொண்டு வந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கை செழிப்பாக போகிறதையும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குண்டான ரத்தினம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுக்கிரனுக்கு உண்டான ரத்தின கற்கள் வந்து வைரம். வைரம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதை பயன்படுத்துறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. வெள்ளி பொருட்களை பயன்படுத்தலாம். அதாவது ஒரு செயினாக போட்டுக்கலாம். பெண்களாக இருந்தால் ஒரு வளையல் வாங்கி போட்டுக்கோங்க. இந்த விஷயமே ரொம்ப மகத்தான பலன்களை தரக்கூடியது. வெள்ளை கலரில் ஒரு கர்ச்சிஃபாவது வாங்கி நீங்கள் சின்னதாக கட் பண்ணி வாலெட்டில், அதுக்கப்புறமா பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், பேண்ட் பாக்கெட்டில் இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிற பட்சத்தில் பல நன்மைகள் உங்களுக்கு ஒன்று சேர வரதையும் கண்கூடாக பார்க்கலாம். எப்பயுமே வீட்டிலேருந்து வெளியே போகிறோம், வேலை நிமித்தமாக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போகிறோன்னா சின்னதாக ஒரு இனிப்பு வாயில் போட்டுக்கோங்க. ஒரு கற்கண்டோ இல்லைன்னா ஒரு சிட்டிகை சர்க்கரையோ வாயில் போட்டுக்கிட்டு வீட்டிலேருந்து கிளம்புங்க. சுக்கிரனை வந்து ஆக்டிவ்லேயே வச்சுக்கிறது அப்படின்றது சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம செய்ய முடியும். நெத்திக்கு திருநீர் வச்சுக்கோங்க. திருநீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை கலந்த திருநீராக வாங்கிக்கோங்க, நல்ல மணமாக இருக்கக்கூடியது. அப்படி நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். 30 வயசுக்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு தசை வருது இல்லையா, அந்த 46 வயசு வரைக்கும் அந்த குரு தசை அப்படிங்கிறது வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கண்டிப்பான முறையில் தீர்த்து கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் அந்த தடைகளை விலக்கி கொடுக்கும். 30 வயசுக்குள்ளே நமக்கு வந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அப்படியே மாற்றி ப்ளஸ்ஸாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது குரு தசை செஞ்சு கொடுக்கும். வீடு வாங்குறது, நமக்கு அதாவது வசதி வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே ஒன்று சேர உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னா குரு தசையில் கிடைச்சிரும். சந்திரனுடைய அதிபதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் குருவுடைய திசை. ஸோ குருவும் சந்திரனும் சேரும் பொழுது பல நல்ல மாற்றங்கள், குடும்ப சூழ்நிலைகளில் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். அடுத்து வழிபாடு. தொடர்ந்து வழிபாடுகள் என்ன செஞ்சால் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்றத பற்றி கேட்டுட்ருக்கீங்க. இதுக்கு தான் நான் வந்து தாரா பலன்கள்லேருந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். தாரைகள்லேருந்து சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வழிபாடுகளை தொடர்ந்து பயன்படுத்துகிற பட்சத்தில் நமக்கு பல நல்ல மாற்றங்கள் அப்படின்றது வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்களுக்கான வழிபாடு பார்த்திங்கன்னா ரங்கநாதர் வழிபாடு. ரங்கநாதர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ரங்கநாதர்னு சொன்னாலே பக்கத்தே லக்ஷ்மி தாயார் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு வந்து நட்சத்திர தோஷத்துக்கும் அது வந்து வேலை செஞ்சிரும். அதே சமயத்தில் தின வழிபாட்டிலையும் இதை நீங்கள் வச்சுக்கிற பட்சத்தில் ரொம்ப பல மாற்றங்கள் அப்படின்றது வாழ்க்கையில் ஒன்று சேர உங்களுக்கு கிடைக்காதையும் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திருவோண நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.